Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல வந்து இந்த சூப்பர் சிங்கர் சம்பந்தமா kamal சார் எப்படி உலகநாயகன், நம்மவர், மக்கள் நீதி மய்யம் தலைவர், அவர் வந்து எவ்வளவு ஜாலியா டான்ஸ் ஆடினார், குழந்தைங்களோட டான்ஸ் ஆடினாரு, குழந்தைங்களோட பாடினார் அப்படின்லாம் பார்த்தோம். அதான் அதுக்கு நான் என்ன காரணம்னு நினைச்சேன்னா, நம்ம சீக்கிரமாவே ஒரு எம்பி ஆக போறோம், அதுக்கு முன்னாடி ஜாலியா செலிப்ரேட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பொறுப்பா இருக்க வேண்டிய காலம், அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் டான்ஸ்லாம் ஆட முடியாது, அதாவது என்ன இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆட முடியாது, படத்துல நடிக்கலாம், படத்துல நடிக்கக்கூடாதுன்னு ஒன்றும் தடை கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்வர் ஆனதுக்கு அப்புறமும் ஜனாதிபதிட்ட பர்மிஷன் வாங்கி நடிக்கிறதுக்கெல்லாம் ஓகே வாங்கினாரு. அந்த படம் நடக்கல. கவிஞர் வாலி அவர்கள் கதை திரைக்கதை வசனத்துல வந்து ஒரு படம் நடிக்கிறதா இருந்தது. ஆனா அந்த படம் நடிக்கல, ஜனாதிபதிட்டே பர்மிஷன் வாங்கிட்டாரு. ஆஹ் அந்த அந்த மாதிரி அதுல நடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. முதல்வரானாலே நடிக்கிறதுல பிரச்சனை இல்லைங்கிறப்ப எம்பிக்கெல்லாம் அந்த பிரச்சனை கிடையாது. ஆஹ் இப்ப என்னன்னா, வைகோ அன்புமணி பதவி காலம் முடிகிறது. தமிழகத்தில் ஆறு எம்பிக்களை தேர்வு செய்ய ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாநிலங்க மாநிலங்களவை தேர்தல். ஜூன் பத்தொன்பதாம் தேதி எம்பி ஆகிறார் நம்மவர் மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamalhaasan அவர்கள் அப்படிங்கிறதா இப்ப செய்தி. சோ இப்ப மாநிலங்களவை அப்படிங்கிறப்ப இது இது வந்து ராஜ்யசபா. பார்லிமெண்ட்ல ரெண்டு அவை இருக்கு, ரெண்டு ஹவுஸ் இருக்கு. ஒரு ஹவுஸ் வந்து லோக்சபா, இன்னொன்னு வந்து ராஜ்யசபா. ஸோ ரெண்டு ஹவுஸ் இருக்கு. ஒரு ஹவுஸை வந்து டைரக்டா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. எம்பியை வந்து அந்த எம்பி வந்து டைரக்டா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இந்த எம்பி எப்படின்னா எம்எல்ஏஸ்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம சட்டசபையில தான் நடக்கும் இந்த எலெக்ஷனு. ஸோ இது வந்து ஜூன் ரெண்டாம் தேதி வேட்புமனு தாக்கல் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படிதான். ஸோ அதாவது தமிழ்நாட்டிலேருந்து ஆறு பேருக்கான இது இது ஏற்கனவே நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். திமுக கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு இந்த சீட்டை தரேன்னு முன்னாடியே ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது வந்து இது கிடையாது, இருநூத்தி நாற்பத்தி மூணு பேர் இது இதுல இருப்பாங்க ராஜ்யசபால. அதுல வந்து திமுக கூட்டணியிலேருந்து மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு ஒரு ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லி ஆல்ரெடி பேசியாச்சு. நீங்க பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்க தலைவரை, நீங்க வந்து நாங்க இது எம்பியில நீங்க டைரக்டா எம்பி ஆயிடலாம், நீங்க வந்து இந்த இதுல எல்லாம் நீங்க நிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லி நம்மவர் Kamalhaasan அவர்கள் இப்ப ராஜ்யசபா எம்பி ஆறாருங்கிறதா மகிழ்ச்சி. அதாவது உலகநாயகன் அந்த மாதிரி பட்டம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் பேருக்கு பின்னாடி ஒரு சின்னதா ஒரு ரெண்டு எழுத்துல வர்றதை வந்து அவரால் தடுக்க முடியாது. Kamalhaasan எம்பி ஆகிறார் கடந்த முறை வைகோவுக்கு திமுக சார்பில் எம்பி பதவி வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்பது சந்தேகத்திற்கு உரியதாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது Kamalhaasan கட்சியின் மக்கள் நீதி மையத்திற்கு எம்பி சீட் தரவில்லை. இருப்பினும் அவர் மாநிலம் முழுவதும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். எனவே கமல்ஹாசனுக்கு மாநிலங்களவை மாநிலங்களவை எம்பி பதவி வழங்கப்படும் என்று அப்போதே உறுதியளிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் திமுக வசம் உள்ள நான்கின் நான்கின் நான்கில் கமல்ஹாசனுக்கு ஒரு இடம் உறுதியாகிறது அப்படின்ட்டாங்க. சோ அந்த நாலுல ஒரு சீட்ல வந்து Kamalhaasan இருக்காரு. ஆஹ் இதுல எப்படி வந்து அங்க பேசுறதுக்கு வாய்ப்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த கட்சியில இருக்கீங்களோ அதன் அடிப்படையில தான் கிடைக்கும். நான் இது வந்து நம்ம கம்யூனிஸ்ட் தோழர் அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. கமல்ஹாசனுக்கு வந்து எப்படி எப்படி வாய்ப்பு கிடைக்கும் என்ன, டி கே ரங்கராஜன் அப்படின்னு ஒரு சீனியர் திருச்சிக்காரரு, சீனியர் எம்பி, அவர் கமல்ஹாசனுக்கு சொந்தக்காரரு. ஆஹ் அவர் சொல்லியிருந்தார், ஆஹ் ஒரு கட்சி சார்பா, காங்கிரஸ் சார்பாவோ இல்ல வேற கட்சி சார்பா திமுக சார்பாவோ இருந்தா கூட கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும். ஆஹ் அதாவது எவ்வளவு நேரம் ஒரு விவாதம் நடக்குதோ டிவைடட் பை டூ ஃபார்ட்டி ஃபோர்னு வைங்களேன், அதுல எவ்வளவு பெருசா நேரம் கிடைச்சிரும், ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். பட் இருந்தாலும் kamal மாதிரியான ஒரு பெரிய செலிபிரிட்டிங்கிறப்ப அவருக்கு சிறப்பா பேச வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்பப்ப அவர் எப்படி கலந்துக்க போறாரு, என்ன மாதிரி பிளான் பண்ண போறாருன்னு பார்க்கணும். இது நிச்சயமா நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் ஏன்னா முதன் முறையாக நம்ம தேர்தலில் போட்டு ஜெயிச்சிருக்கணும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நீங்க பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்க, நீங்க ராஜ்யசபா எம்பி ஆயிடுங்க அப்படின்னு திமுக சார்பில் சொன்னாங்க. அதன் அடிப்படையில தான் நம்ம பிரச்சாரம் பண்ணோம். அவங்க சொன்னபடியே கரெக்டா நடந்துக்கிட்டாங்க. நமக்கு அந்த இதை கொடுத்துருக்காங்க. ஜூன் ரெண்டாம் தேதி வேட்பு மனு இருங்க, அந்த விவரத்தை நான் படிக்கிறேன். இந்த என்னைக்கு தேர்தல் என்னைக்கு ஓட்டு என்றாங்கிறத படிக்கிறேன். தமிழ்நாடு மாநிலங்களவை தேர்தல் வேட்பு மனு தாக்கல் ஆரம்பம் ஜூன் ரெண்டு, மனு தாக்கல் முடிவு ஜூன் ஒன்பது, வேட்பு மனுக்கள் பரிசீலனை பத்து, வேட்பு மனுக்கள் திரும்ப பெற ஜூன் பன்னெண்டு, வாக்குப்பதிவு ஜூன் பத்தொன்பது, வாக்கு எண்ணிக்கை ஜூன் பத்தொன்பது மாலை அஞ்சு மணி. அது ரொம்ப பெருசாலாம் ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது. ஏன்னா இங்க இருக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ தான். ஒரு அரை மணி நேரத்துல எண்ணி முடிவை சொல்லிடுவாங்க. ஆஹ் ஸோ அது ஒன்றும் இப்போ இதுவே இல்லை, it's obvious. திமுக சார்பில் நாலு எம்பி, ஏன்னா இருக்கிற எம்எல்ஏக்கு தகுந்த மாதிரி தான் ராஜ்யசபா எம்பி ஆக முடியும். அந்த அந்த அடிப்படையில ஆஹ் மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் Kamalhaasan ராஜ்யசபா எம்பி ஆகிறார் ஜூன் பத்தொன்பது. ஜூன் மாசமே Thuglife ஜூன் அஞ்சு வருது, ஜூன் பத்தொன்பது எம்பி ஆறாரு.
Audio launch, Thuglife audio லான்ச்ல உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் ஒவ்வொருத்தரா தனித்தனியா கூப்பிட்டு பாராட்டினாரு. அதுல வந்து ஜோஜு ஜார்ஜை வந்து அவர் பாராட்டினது எப்படின்னா, அந்த மாதிரி ஒரு பாராட்டு அவர் லைஃப்லயே கேட்டதுல அவருக்கு ஒரு நீண்ட ஒரு ஒரு பெரிய ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. JOJU GEORGE actor official, thank you Kamal sir, this is my dream come true. I dreamt of getting big awards, but for me, your wonderful words and appreciation of my acting really made me feel like I have won my Oscar. You are such a big superstar and a universal role model. I am, I am huge fan and a good disciple of yours. Uh, we always look forward to all your minute moments in acting. So getting such appreciation from you is my real Oscar. அதாவது நான் பல விருதுகளை வாங்கணும்னு நினைச்சேன். ஆஹ் இது வந்து உங்ககிட்டேருந்து இப்படி ஒரு பாராட்டு கிடைக்கிறதுங்கிறது ஆஸ்கார் விருதை ஜெயிச்ச மாதிரி தான். நீங்க வந்து ஒரு ஒரு யூனிவர்சல் ரோல் மாடல். உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நாங்க பார்த்து தான் நாங்க நடிப்பை ஃபாலோ பண்ணுவோம். உங்களுடைய நான் சிஷ்யன் அப்படின்ட்டாரு. I worked very hard to get my roles framed to perfection. I always expected people from the industry to tell me how I did all my movies. However, from my own field, very few appreciated my uh, roles and work. I mean, from my co-workers, I struggled to share my movie posters with the celebrities. Mostly, I was always misunderstood without understanding what I was really doing. Many media person and co-workers hurt me badly, but today I am so happy that I received such appreciation from Kamal sir, which made my day. For me, the movie Joseph made me happy, and the rest that happened in my life is just a bonus. As a human, I am so satisfied and fulfilled through his uh, words. I was uh, on the epitome of happiness, like Mani sir and Simbu sir said, all these made me happy. Thuglife is a memorable experience for me, and working with them all was remarkable. Thuglife as an art and emotional masterpiece gave me the urge to move forward in life. From a desperate situation where I was figured out with all negatives without considering my positives, I am now overwhelmed, overwhelmed with the happiness. I decided this appreciation to all the people. I dedicate this appreciation, dedicate to all people who supported me. Thank you, Mani sir, for trusting me and giving me this character and the wonderful opportunity to work with you. I believe in cinema and my journey continues. Thank you all. Thank God அப்படின்னு போட்டு சூப்பரா போட்டிருக்காரு. அதாவது அவங்க இண்டஸ்ட்ரியிலேயே யாரும் பாராட்டல, அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. Kamalhaasan is mister cinema. You have you are believe, உன்னுடைய பிலீஃப் வந்து சினிமா மேல வச்ச நம்பிக்கைக்கு அஹ், எது இன்னைக்குமே வீண் போகாது. ஏன்னா நீ நம்புனது அஹ், சினிமாவை அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம சொல்ல வேண்டியது. அஹ், Kamalhaasan எப்பொழுதுமே திறமையான கலைஞர்களை தேடி தேடி பாராட்டுவார், தேடி தேடி வாய்ப்பு கொடுப்பார். நாசரை நமக்கு ஞாபகம் இருக்கும், டெல்லி கணேசன் ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி எத்தனை கலைஞர்கள், எஸ் என் லட்சுமி அம்மா அவங்களுக்கு எவ்வளவு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி திறமையை தேடி அவர்களுக்கு அவரை வாய்ப்பு கொடுப்பது கமல் அவர்களுடைய வழக்கம். ஜோஜு ஜார்ஜ் அவர் பாராட்டினது ரொம்ப மகிழ்ச்சி.